ஈரான் அணு விஞ்ஞானி மொஹ்சென் ஃபக்ரிஸாதே படுகொலை, பழிவாங்கப் போவதாக ஈரான் பதறுவது ஏன்? ஈரான் அணுசக்தி விஞ்ஞானி மொஹ்சென் ஃபக்ரிஸாதே படுகொலை செய்யப்பட்டதற்கு பழிவாங்கப் போவதாக சொல்கிறது ஈரான். யார் இவர்? இவர் ஏன் கொல்லப்பட்டார்? இவர் மரணத்துக்கு பழிவாங்கப் போவதாக ஈரான் பதறுவதற்கு காரணம் என்ன? அவர் ஒரு இயற்பியல் பேராசிரியர். ஈரானிய புரட்சிகர பாதுகாப்பு படையில் உயர் அதிகாரியாக இருந்தார். ஈரானிய அணு ஆயுத திட்டங்களை முன்னெடுத்துச் செல்வதில் சக்தி வாய்ந்த நபராக மொஹ்சென் ஃபக்ரிஸாதே இருந்தார் என பல மேற்கத்தைய பாதுகாப்பு படைகள் குறிப்பிடுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அமத் என்கின்ற பெயரில் தொடங்கப்பட்ட ரகசிய திட்டத்துக்கு இவர் தலைமை தாங்கியதாக கூறப்பட்டுள்ளது. இந்த அமத் திட்டம் மூலம்தான் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கும் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமத் திட்டம் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு கைவிடப்பட்டது என்கிறது சர்வதேச அணுசக்தி கழகம். ஆனால் அமத் திட்டம் ரகசியமாக தொடர்ந்தது என்று கூறும் இஸ்ரேல் பிரதமர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இஸ்ரேல் திரட்டிய ரகசிய ஆவணங்களின் அடிப்படையில் மொஹ்சென் ஃபக்ரிஸாதே அணு ஆயுத தயாரிப்பு திட்டத்தை முன்னெடுத்ததாக குறிப்பிடுகின்றார். சர்வதேச அணுசக்தி கழகம் ஈரானின் அணு ஆயுத திட்டம் தொடர்பான விசாரணையில் ஃபக்ரிசாதே உடன் பேச பல காலமாக காத்திருந்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காலகட்டத்திலேயே ஈரானிய அணு ஆயுத திட்டத்தின் தலைமை விஞ்ஞானி ஃபக்ரிஸாதே இந்த பெயரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்ட செய்தியில் இரண்டாவது உலகப் போரின் போது முதன் முதலாக அணு ஆயுதங்களை தயாரித்த ஜ ராபர்ட் ஆப்பன்ஹேமருடன் ஈரானிய மொஹ்சென் ஃபக்ரிசாதேவை ஒப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். ஏன் இவர் கொல்லப்பட்டார்? ஈரான் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனத்தின் தலைவராக ஃபக்ரிசாதே இருந்தார். எனவே இப்போதும் மொஹ்சென் ஃபக்ரிஸாதே ஒரு முக்கியமான நபர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கையெழுத்தான ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறி ஈரான் செயல்பட தொடங்கிய பின்னர் குறைந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அதிகம் சேமிக்க தொடங்கியது. அதோடு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒப்பந்தத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக யுரேனியத்தை செறிவூட்ட தொடங்கியது. எங்களால் பின்னோக்கி செல்ல முடியாது என ஈரானின் சர்வதேச அணுசக்தி கழகத்தின் தூதர் அலி அஸ்கர் சல்தானி சமீபத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேல் குற்றம் சாட்டியது போலவே மொஹ்சென் ஃபக்ரிஸாதே ஒரு முக்கிய நபர் என்றால் அவருடைய மரணம் ஈரான் அணு ஆயுத விவகாரங்களில் முன்னோக்கி செல்வதில் தடை ஏற்படுத்துவதாக இருக்கும்.
பழி தீர்ப்போம், சர்வதேச நாடுகள் கண்டிக்க வேண்டும். மொஹ்சென் ஃபக்ரிஸாதே அப்சாட் நகரில் நடந்த தாக்குதலால் உயிரிழந்து விட்டார். ஃபக்ரிசாதேவை படுகொலை செய்தவர்களை பழி வாங்குவோம் என உறுதி அளித்துள்ளார் ஈரான் அதி உயர் தலைவர் அப்துல்லா அலி கொமைனியின் இராணுவ ஆலோசகர் ஹசியன் தேகன். சர்வதேச சமூகம் இந்த தீவிரவாத செயலை கண்டிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது ஜாவேத் ஷெரீப். இன்று தீவிரவாதிகள் ஈரானின் முக்கியமான விஞ்ஞானியை கொலை செய்திருக்கிறார்கள் என தன் ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கின்றார் வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்த படுகொலை ஒரு தெளிவான சர்வதேச அத்துமீறல். இந்த பிராந்தியத்தில் அழிவை கொண்டு வரவே இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இஸ்ரேல் நாட்டுக்கு முக்கிய பங்கு இருப்பதாக இருக்கிறது என கூறியிருக்கிறார் ஐக்கிய நாடுகளுக்கான ஈரான் தூதுவர் மஜித் தக்த் ரவன்சி.